சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
நம் கடை பேருங்க?
முத்துக்குமரன் சில்க்குங்க.
நம் கடை எங்கே இருக்குங்க?
சேலம் டிஸ்ட்ரிக்ட் இளம்பிள்ளை.
இப்போ பார்க்கறது என்ன கலெக்ஷனுங்க?
பாவாடை சட்டைங்க, பட்டு பாவாடை சட்டை.
பட்டு பாவாடை சட்டை. பெரிய ஆளுங்களுக்கும் இருக்குங்களா?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் வருங்க.
பதினோரு வயசுலேருந்து பதினாறு.
பதினாறு வரைக்கும். அது வந்து தனி செட்டாக வந்துடும்.
ஓகேங்க.
நம்மக்கிட்ட ஜீரோலேருந்து பதினாறு வரைக்குமே இருக்குது.
ஜீரோலேருந்து இது லைனிங்லாம் இருக்குங்களா?
ஜீரோலேருந்து பதினெட்டு சைஸ்லேருந்து நாற்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்குதுங்க.
லைனிங்கோடு இருக்குங்களா?
எல்லாமே லைனிங் உள்ள ஃபுல்லாக லைனிங் வந்துடும். அதே மாதிரி பாவாடையிலையும் லைனிங் வந்துடும்.
லைனிங்கோடு தான்.
எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் லைனிங் வந்துருங்க.
இதில் கலர் பார்த்தலாங்களா?
இப்போ இதில் வந்து கலர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது கலர் வரும்.
நிறைய டிசைன் இருக்குது சார்.
நிறையா டிசைன் வரும்.
ஸ்டார்டிங் என்ன ரேட்டுங்க?
ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஏழ்நூறுவாயிலேருந்து இருக்குதுங்க.
குழந்த பெருசுலாம்
ஆமாங்க. பெருசுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருப்போம்.
நம்மக்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பட்டு பாவாடை நம்மக்கிட்ட கையில் இருக்குதுங்க.
ஒர்க்லாம் நல்லா ஹெவியாக பண்ணியிருப்போமா சார்?
ஆமாம், ஒர்க்கு ஹெவியாக இருக்கிறதெல்லாம் இருக்குதுங்க.
டிசைன்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க.
ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாங்களா?
ஒரு பீஸு கூட வாங்கிக்கலாம்.
ஹோல்சேலாக வியாபாரத்துக்கு வேணாலும் கொடுத்துடலாம்.
ஹோல்சேல் ஹோல்சேலாக நம்ம வியாபாரத்துக்கும் கொடுத்துடலாம்.
குழந்தை இதுவும் இருக்குங்களா?
குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆறு மாதத்து குழந்தையிலேருந்து நம்மக்கிட்ட பதினாறு வயசு வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு பெருசு ஒன்று காட்டணுங்கிறதுக்கோசரம் காட்டுறோம்.
இதில் நிறைய கலர் இருக்குது.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்மகிட்ட முப்பது கலர் இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏஜ்லேருந்து பதினாறு ஏஜ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கும்.
ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். இதில் பாருங்க, நம்மக்கிட்ட பாருங்க கலரு அவ்வளோ கலர் இருக்கும்.
அப்படியே கட்டு கட்டா இந்த மாதிரி கட்டாக வந்துடுங்களா?
குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது கலர் குறையாம வரும்.
இதெல்லாம் கட்டுக்கு அப்படியே ஆறு ஏழு எட்டுன்னு அப்படியே எல்லா சைஸும் இருக்குது.
ஒரு ஒரு கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் வந்துடும் ஒரே டிசைன்லேயே.
ஒரே டிசைனு. கலரும் நிறையா இருக்குங்க.
இதில் வந்து யூனிஃபார்ம் வேணாலும் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு எது யூனிஃபார்ம் வேணாலும் நம்ம ஆனுவல் டேக்கு ஃபங்க்ஷனுக்கு இதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துர்லாம்.
கலரும் நிறையா இருக்குது.
கலரு உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு என்ன கலரில் வேணாலும் நம்ம ஓட்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். யூனிஃபார்ம் ஆர்டரும் எடுத்துக்கலாம்.
டி டிஸ்பிளேக்கு நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஆமாம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்துடும். அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் போட்டாவே போதும். உங்களுக்கு எத்தனை க என்ன ஏஜ்லேருந்து எல்லா சைஸ்லேருந்து எல்லாமே வந்துடும். உங்களுக்கு வீடு தேடி கொரியர் வந்துடும்.
வீடு தேடி கொரியர் வந்துடும்.
ஜீரோ ஏஜ்லேருந்து பதினாறு ஏஜ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் ஸ்டாக் இருக்குங்க.
ஓகேங்க.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சைஸ்லேருந்து நாற்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் ஸ்டாக்கு இருக்குது.
ஓகே, நன்றிங்க.